இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான Sweet Recipe. இது வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் இருந்தால் போதும், சூப்பராக செய்து முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் இது போல் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இது நல்லா பஞ்சு மாதிரி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் 2 குழிக்கரண்டி இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இட்லி மாவு புளிக்காததாக எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி அரைச்ச மாவாக இருக்கணும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு 1 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவில் கூட செய்யலாம். நான் இன்னைக்கு மைதா மாவில் செய்ய போகிறேன். சேர்த்துட்டு இதோடையே 2 ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு சேர்த்துருப்போம். மைதா மாவு ரவை சேர்த்துருக்கிறதுனால அதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்துக்கோங்க. நம்ம கலந்தெடுக்கிற மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத போல் நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரண்டி வச்சுட்டோ இல்லை இது போல் விஸ்கு வச்சுட்டோ நல்லா கலந்துக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். பாருங்கள், நம்ம கலந்தெடுத்த மாவு இந்த மாதிரி இருக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு பழுத்த வாழைப்பழமாக எடுத்திருக்கேன். பெரிய வாழைப்பழமாக இருக்கிறதுனால நான் 1 எடுத்திருக்கேன். இல்லை உங்கள் வீட்டில் நபர்களுக்கு தகுந்தது போல் நீங்கள் 2 3ன்னு கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது போல் கட் பண்ணி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் பேனை வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் உருகி வந்ததும் அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரைச்சிட்டு செய்கிறத விட இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட வெல்லம் சேர்க்கணும். எந்த கப்பில் மாவு அளந்தமோ அதே கப்பில் அரை கப்பு துருவுன வெல்லம் எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இனிப்பு அதிகமாக இருக்கும். இது கூட வாசனைக்கு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். வெல்லம் சேர்த்த உடனே கொஞ்சம் தண்ணியாகிற மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் இதை கலந்து விடும்போது எல்லாம் சேர்ந்து நல்லா கெட்டியாகிடும்.
இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுறலாம். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போது ஃபேனுக்கு கீழே வச்சு நல்லா ஆற விட்டுட்டேன். இதை இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா உருண்டைகளும் தயாராகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம கலந்து வச்சுருந்த மாவில் 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாகவே ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். நல்லா இதை கலந்து விட்டுறணும். இது செய்யறதுக்கு ஸ்டவ்வில் பணியார பேனை வச்சுருக்கேன். அதில் எல்லா குழிகளிலையும் அரை அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா நெய் கூட சேர்த்து செய்யலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மிதமான சூட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருந்ததை இந்த மாவில் சேர்த்துட்டு கரண்டியால் இது போல் நல்லா நனைச்சிக்கோங்க. விரட்டி விட்டுட்டு மாவோட சேர்த்து இந்த குழியில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கையால் கூட மாவில் டிப் பண்ணிவிட்டு இது சேர்க்கலாம். நான் இன்றைக்கி கரண்டி வச்சுட்டு செய்ய போகிறேன். இது போலவே எல்லா குழிகளிலுமே மாவை சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கணும். இப்போது எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது. நீங்கள் இதுக்கு அதிகமாக எண்ணெய் சேர்த்து கூட இதை பொரித்து எடுக்கலாம். நான் இன்றைக்கி அதிகம் எண்ணெய் இல்லாமல் ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். இப்போது ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். திரும்பவும் எல்லா குழிகளிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீதி இருக்கிறதையும் இது போலவே செய்து எடுத்துக்கலாம். இப்போது நம்மளோட சுவையான பஞ்சு போல் ஈவினிங் ஸ்நாக்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. அதிக எண்ணெய் இல்லாமல் ரொம்ப சூப்பராக செய்து முடிச்சிட்டோம். குழந்தைங்க வீட்டில் இருக்கிற நேரத்தில் அடிக்கடி ஸ்நாக் கேட்பாங்க. இது போலவும் நம்ம செய்து கொடுக்கலாம். வாழைப்பழம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இது போல் வாழைப்பழத்தில் ஒரு டிஷ் பண்ணி சாப்பிட வச்சிடலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.